Common classroom language பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் இதை செய்தேன், நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவோம். யாராவது இது யார் செஞ்சா அப்படின்னு கேட்டால் நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த இடத்துல என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? I have done this. I have done this, நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு இந்த கணக்கு புரியலை, இந்த சம் பர்டிகுலர்லி எனக்கு இப்போ புரியல அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? I don't I don't understand this maths problem. எனக்கு இந்த கணக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு I don't understand this math problem அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இந்த புத்தகம் எதை பற்றியது? ஸோ இந்த புக்கு எதை பற்றினது, ஸ்டோரியா இல்லை போயமா? ஸோ அந்த மாதிரி கேட்குறோம். ஸோ இப்போ அதுக்கு என்ன சொல்லலாம்? What what is this book about? இந்த புக் எதை பற்றியது? What is this book about அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு உதவி செய்ய முடியுமா? இது ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கணும். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.